வணக்கம். தலைப்பு செய்திகள். சம்பள உயர்வுக்கு பின் புதிய பணி கலாச்சாரத்துடன் அரசு ஊழியர்கள் ஆர்வத்துடனும் உத்வேகத்துடனும் பணியாற்ற வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டார். வரலாற்றில் மிக அதிக சம்பள உயர்வை மலேசிய அரசாங்கம் அறிவித்துள்ளது என்று கூறிய பிரதமர், வழங்கப்பட்ட சம்பள உயர்வுக்கு பின் பொதுமக்களுக்கான சேவைகள் முன்பை போல் மந்தமாக இருக்கக்கூடாது. குறிப்பாக லைசன்ஸ் எடுக்கக்கூட பொதுமக்கள் இரண்டு மணி நேரம் வரை காத்திருக்கக்கூடாது என்று அவர் கூறினார். நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் வாக்களிக்க மக்கள் வெளியே வர வேண்டும். குறிப்பாக வாக்களிக்க வேண்டாம் என்று குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களின் பிரச்சாரத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்று அம்னோ துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ முகமது அசான் கூறினார். உள்துறை அமைச்சு இதுவரை சுமார் பதினான்காயிரம் குடியுரிமை விண்ணப்பங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் கூறினார். கடந்த இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் சேகரிக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் கூட்டரசு அரசியல் அமைப்பின் பதினைந்து ஏ பிரிவின் கீழ் விண்ணப்பத்தின் ஒப்புதலில் எழுபத்தைந்து சதவீதம் அங்கீகரிக்கப்படாத குழந்தைகள், வளர்ப்பு குழந்தைகள், தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் சம்பந்தப்பட்டது ஆகும். ஜோஹர் சிங்கப்பூர் சிறப்பு பொருளியல் வட்டாரம் குறித்து எழுந்துள்ள மனிதவள கூட்ட நெரிசல் பிரச்சினைகளை சமாளிக்க நிறுவன ஊழியர்களுக்கு எல்லையை கடக்க சிறப்பு அனுமதி அட்டைகளை வழங்க ஜோஹர் மந்திரி பசார் ஆன் ஆபீஸ் காசி பரிந்துரைத்துள்ளார். சிறப்பு பொருளியல் வட்டாரத்தில் இருக்கும் நிறுவனங்களில் பணிபுரியும் மூத்த மேலாளர்கள் சிங்கப்பூருக்கும் ஜோஹருக்கும் எளிதில் பயணம் செய்வதற்கு சிறப்பு அட்டைகள் வழிவிடும் என்று அவர் கூறினார். கல்கத்தா பயிற்சி மருத்துவர் படுகொலையை கண்டித்து நாடு முழுவதும் நாளை இருபத்தி நான்கு மணி நேரம் மருத்துவர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட இருப்பதாக இந்திய மருத்துவர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. மருத்துவக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு மருத்துவ படிப்பு படித்து வந்த பெண் பயிற்சி மருத்துவர் கல்லூரி கருத்தரங்கு அறையில் ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பணியில் இருந்தபோது பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். பயிற்சி மருத்துவர் கொலைக்கு நீதி கேட்டு தமிழ்நாட்டிலும் போராட்டம் தொடங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் நீலகிரி உட்பட எட்டு மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாகை துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு இன்று தொடங்கிய பயணிகள் கப்பல் போக்குவரத்தை புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சர் நமசிவாயம், நாகை மக்களவை உறுப்பினர் செல்வராஜ், மாவட்ட ஆட்சியர் ப. ஆகாஷ் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். சிவகங்கை என்ற பெயரில் மீண்டும் கப்பல் சேவை இன்று தொடங்கப்பட்டது. இன்று பிற்பகல் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு பயணிகளை ஏற்றிக்கொண்டு கப்பல் புறப்பட்டது. தாய்லாந்தின் அடுத்த பிரதமராக பெய்தோங்தான் ஷினாவத்ரா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவர் முந்தைய பிரதமர் தக்ஷின் ஷினாவத்ராவின் இளைய மகளாவார். முப்பத்தி ஏழு வயதான பெய்தோங்தான் அந்நாட்டின் ஆக இளம் பிரதமராகவும் இரண்டாவது பெண் பிரதமராகவும் திகழ உள்ளார். ஷினாவத்ரா குடும்பத்திலிருந்து தாய்லாந்தின் பிரதமராகும் மூன்றாவது நபர் இவராவார். ஆப்பிரிக்க கண்டத்துக்கு வெளியே ஸ்வீடனில் குரங்கம்மை நோய் சம்பவம் கண்டறியப்பட்டுள்ளது. மத்திய ஆப்பிரிக்காவின் கோங்கோவில் காணப்படும் அதே ஆபத்தான கிளாட் ஒன் பி வகை நோய் தற்போது ஸ்வீடனில் நுழைந்துள்ளதாக அந்நாட்டு பொது சுகாதாரத்துறை கூறியுள்ளது. ஸ்வீடன் தலைநகர் ஸ்டாக்ஹோல்மில் சிகிச்சை நாடிய ஒருவருக்கு அந்த வகை குரங்கம்மை இருப்பதை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். அமெரிக்காவின் பிரபல தொலைக்காட்சி நடிகர் மேத்யூ பெரி மரணம் தொடர்பாக ஐவர் கைது செய்யப்பட்டு குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளனர். பணம் சம்பாதிக்கும் நோக்கத்துடன் அவருக்கு போதைப் பொருளை தந்ததாக இரண்டு மருத்துவர்கள், நடிகரின் உதவியாளர் உள்ளிட்ட ஐவர் மீது நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. பெரி பிரெண்ட்ஸ் தொலைக்காட்சி தொடர் மூலம் உலகம் முழுவதும் ரசிகர்களை பெற்றிருந்தார். The greatest of all time தான் விஜயின் கடைசி படமாக இருக்கும் என சொல்லப்பட்டு வந்த நிலையில் விஜயின் அடுத்த படத்திற்கான அப்டேட் வெளிவந்துள்ளது. இந்நிலையில் தனியார் தொலைக்காட்சியின் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் பேசிய இயக்குனர் எச் வினோத் விஜயின் அடுத்த படத்தினை தாம் இயக்கப் போவதை உறுதி செய்துள்ளார். இந்த படம் அரசியல் பேசாது என்றும் கமர்ஷியல் படமாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். சின்சினாட்டி பொது டென்னிஸ் தொடர் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது சுற்றில் நேரடியாக களம் கண்ட உலகின் முதல்நிலை வீராங்கனை போலந்தின் ஈகா ஸ்வியாடெக் பிரான்ஸ் வீராங்கனை வர்வரா கிராசேவா உடன் மோதினார். இரண்டு மணி நேரம் பதினோரு நிமிடங்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் ஈகா ஸ்வியாடெக் ஆறுக்கு சுழியம், ஆறுக்கு ஏழு, ஆறுக்கு இரண்டு என்ற செட் கணக்கில் வர்வரா கிராசேவை தோற்கடித்து மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறினார். மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.